யாத்ராகமம் 33:7. மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டான். கர்த்தரை தேடுகிற யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசாரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். இங்கே கர்த்தர் உலாவும்படி வரல, கர்த்தரை தேடுகிற யாவரும். இப்ப இவங்க தான் அவர்கிட்ட போகணும். ஏன் இந்த நிலைமை, இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கு என்ன காரணம்? இவர் தான் சொன்னார் 25ஆம் அதிகாரத்தில், உங்கள் நடுவிலே நான் என்ன செய்ய விரும்புகிறேன்? வாசம் பண்ண விரும்புகிறேன். இப்போ என்ன ஆயிடுச்சு தெரியுமா? முதல்ல கர்த்தர் உலாவ வந்தாரு, மனுஷன் ஓடி என்ன பண்ணிட்டான்? ஒளிஞ்சிட்டான். அதோட மனுஷன் காணாம போயிட்டான். இப்போ பிரச்சனை என்னன்னா, இப்போ கர்த்தர் உலாவ வந்தாரு, கர்த்தரை தூரம் தள்ளிட்டான், கர்த்தரை கொண்டு போய் புறம்பே போட்டான். இவன் ஓடி ஒளியில கர்த்தரை தூக்கி புற போட்டான். ஏன் மோசே புறம்பே போட்டார்னா, மோசேக்கு பயம் வருது. இவர் வந்து யாருன்னு கேட்டா, அக்னிமயமான கற்களுக்கு நடுவில் உலாவினவனே உண்டாக்கினவர். இவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்றவர். அப்பேற்பட்டதான வல்லமை உள்ள தேவன் நம்ம மத்தியில வாசம் பண்ண விரும்புகிறார். அப்படி இருக்கும் பொழுது இவங்க பண்ற சேட்டையை பார்க்கிறாரு. இது நடந்தது எங்க? 33ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல அது நடக்குது. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? 32ஆம் அதிகாரத்துல கண்ணுக்குட்டி செஞ்சுட்டாங்க பாளையத்துல. அங்க வந்து பண்டிகை கொண்டாடிட்டாங்க, கர்த்தருக்கு பண்டிகை. அங்கே நிர்வாணம் வந்து விட்டது. இங்கே தான் பிரச்சனையே. ஆதாம் அங்கே பழம் சாப்பிட்டோன்னா என்ன வந்தது? நிர்வாணம் வந்தது. இங்கே இவங்க கண்ணுக்குட்டிக்கு எல்லாம் செஞ்ச உடனே என்ன வந்துச்சு? நிர்வாணம் வந்தது. அங்க வசனம் சொல்ல 32ல, ஜனங்கள் தங்கள் பகைவருக்குள்ளே அவமானப்படத்தக்கதாக ஆரோன் அவர்களை இங்கே ஆதாம் நிர்வாணமாகி ஒளிஞ்சுக்கிட்டான். இப்ப பிரச்சனை என்ன? இது ரெண்டாவது பிரச்சனை. தேவன் உலாவுகிறார், கூடாரம் இருக்கு, கர்த்தர் அங்கே வாசம் பண்ணுகிறார், இவங்க கிட்ட நிர்வாணம் வந்துருச்சு. ஆனால் ஆதாமுக்கு வந்த பயம் இவர்களுக்கு வரல. இது ரெண்டாவது ஸ்டேஜ். அங்கே நிர்வாணம் வந்த உடனே ஆதாம் என்ன பண்ணிட்டான்? நிர்வாணியா இருப்பதினால் பயந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். இங்க பாளையத்துக்குள்ள நிர்வாணம் வந்துடுச்சு. ஆனா உலாவுகிற தேவன் இன்னும் அங்கதான் இருக்கிறார், வாசம் பண்றார். ஆனா வசனம் சொல்லுது, அவர்களுக்கு அந்த நிர்வாணம் வந்ததுனாலே பயம் வரவில்லை. இப்போ சொல்றேன், நிர்வாணம் என்பது ஸ்பிரிச்சுவலா எடுத்துக்கணும். அங்கே நிர்வாணம் என்பது உபதேசம், இங்கே நிர்வாணம் என்பதும் உபதேசம். இங்கே விக்கிரகாராதனை உள்ள வந்துருச்சு, இப்ப வேறொரு உபதேசம் உள்ள வந்துருச்சு. ஆனா இவனுக்கு என்ன இல்லை இப்ப? இதுதான் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய செகண்ட் ஸ்டேஜ். முதல் ஸ்டேஜில் ஒரு கான்சியஸ் இருக்கும், கர்த்தர் குத்திக்கிட்டே இருப்பாரு, கர்த்தர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, இப்படி செய்யாத, இப்படி செய்யாத, இப்படி செய்யாத. நமக்கு அந்த உணர்வு இருக்கிற வரைக்கும் ஓகே ஃபைன், அதை சரி பண்ணிக்கிட்டே வந்துடலாம், திருப்பி ஆண்டவரோட சேர்ந்துடலாம். இல்லை வேணாம், ஒரு மைண்டு தோணுது இல்லை, இல்லை வேண்டாம், இது தப்பா தெரியுது அப்படின்னு சொன்ன உடனே ஆதாமுக்கு தோணுது, ஐயோ இந்த சத்தத்துக்கிட்ட போக வேண்டாம், இது நம்ம நிர்வாணம் வேண்டாம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிற வரைக்கும் உன்னை தூக்கி, அதுதான் தாவீதுக்கு இருந்தது. நான் சொன்னேன், தாவீதுக்கு அந்த தாட் இருந்தது, அது வரைக்கும் தூக்கி எடுக்க முடியும். ஆனா ஒரு இடத்துல அந்த கான்சியஸே போயிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த கான்சியஸ் இருக்காது. நாம தப்பு பண்றோங்கிற கான்சியஸே இருக்காது. நம்ம பண்றது சரிங்கிற தாட்டு வந்துடும். இதுதான் சவுலுகிட்ட இருந்துச்சு. இப்ப சவுலுக்கு போய் உணர்த்துறாரு சாமுவேல். ஆனால் சவுல் தன் பக்கத்தின் நீதியை சொல்லி கொண்டிருக்கிறான், சுயநீதியை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். நான் எதுக்கு தெரியுமா இந்த ஆடு மாடெல்லாம் வச்சேன்? ஆண்டவருக்காக தான் வச்சேன். இப்போ அவன் செய்யற தப்புக்கு என்ன முலாம் பூசுறான்? ஸ்பிரிச்சுவல் முலாம் பூசுறான். இப்போ இவங்க பண்ண கண்ணுக்குட்டிக்கு என்ன முலாம் பூசுனாங்க? கர்த்தருக்கு பண்டிகை. இதே தான் கான்செப்ட். பார்த்தீங்கன்னா ஒன்று தான், விஷயம்தான் வெவ்வேறாக இருக்கு, ஒரே விஷயம்தான். இப்போ என்ன நடந்துச்சு? அவங்களுக்கு அந்த உணர்வே போயிடுச்சு. புசித்தார்கள், குடித்தார்கள், விளையாடினார்கள். எங்க? கர்த்தருடைய சமூகத்தில். எங்க? கர்த்தர் உலாவுகிற இடத்தில். நான் உங்கள் நடுவிலே உலாவும்படி. கர்த்தர் எங்கே? உங்கள் நடுவிலே உலாவி வாசம் பண்ணும்படி. கர்த்தர் உலாவுறாரு, வாசம் பண்றாரு, கூடாரம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் கர்த்தர் இருக்கிறாருங்கிற உணர்வு அவங்களுக்கு போயிருச்சு. இந்த உணர்வு தான் வெரி இம்பார்ட்டன்ட். அது போச்சு, கதை முடிஞ்சு. இப்போ உங்களுக்கு கர்த்தரை விட்டு ஓடி ஓடிற பயமே இருக்காது. ஐயோ நம்ம பாவம் செஞ்சிட்டோமேங்கிற பயமே இருக்காது. ஏன் அந்த பயம் இருக்குதுன்னா, ஆவியானவர் இன்னும் உனக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல உணர்த்திக்கிட்டு இருக்கிறார். இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா, இது வேண்டாம் வேண்டாம் அப்படின்றார். ஒரு இடத்துல உனக்கு அந்த கான்சியஸே போயிடும், அவ்வளோதான், உணர்வு போச்சு. போன பிறகு இஷ்டத்துக்கு செய்கிறான். அவனுக்கு அது தப்பாவே தெரியல. அவன் கேட்பான், இதுல என்ன தப்பு இருக்கு? யார் பண்ணாததை நான் செஞ்சேன், இதுல என்ன தப்பு இருக்கு? என்ன இப்ப யார் சொல்லாததை இப்ப நான் சொல்லிட்டேன், எல்லாரும் பண்றதை நான் பண்றேன் அப்படின்னு நீ சொல்லிட்டீன்னா உன்னுடைய கான்சியஸ் போகுதுன்னு அர்த்தம். நீ பண்றது உனக்கு தப்பாவே தெரியல அப்படின்னா சவுலாக மாறிக்கொண்டிருக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். பாளையத்துக்குள்ள கர்த்தர் இருக்கிறாருங்கிற பயம் போயிடுச்சு. மற்றவங்களுக்கும் யோசேப்புக்கும் என்ன வித்தியாசம்? இப்ப யோசேப்பு பண்ணலாம், தப்பு பண்ணலாம். அந்த தப்பை பண்ணும் பொழுது யாரும் ஒன்றும் கேட்க போறதில்லை, அத்தனையும் யாரும் தெரிய போறதில்லை. ஆனால் அவன் சொன்ன ஒரே வார்த்தை, தேவனுக்கு முன்பாக. நான் பயப்படுறது யாருக்கும் இல்லை, யாருக்கு? தேவனுக்கு பயப்படுகிறேன்றான். நமக்கு அந்த கான்சியஸ் வரணும், அதுதான் இவ்வளவு இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு மனசாட்சியில் சூடுண்டவர்களாய் மாறிக்கொண்டிருக்கிறோம். இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்க தொடங்குறோம்ல. நீ செய்யறது தப்புனே உனக்கு தோணலைன்னா உன் இஸ்ரவேல் பாளையத்தை விட்டு தேவன் தூரம் போகிறாருன்னு அர்த்தம். அந்த தப்புன்னு தோன்ற வரைக்கும் தான் நீ பாளையத்துக்குள்ள தேவனை வச்சுக்கிட்டு இருக்க, ஸ்டில் எக்ஸிஸ்ட் அப்படின்னு அர்த்தம். இல்லை நான் பண்றதெல்லாம் தப்பு இல்லை. நான் எப்பவும் சொல்லுவேன், என் பார்வைக்கு சரியாக இருக்கிறது தேவன் பார்வைக்கு சரியா இருக்கான்னு பார்க்கணும். நீங்க வேற யார் பார்வைக்கும் சரியா இருக்கான்னு பார்க்கக்கூடாது. இப்போ சவுல் பண்ணதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உலக பிரகாரமாக என்ன கிடையாது? தப்பு கிடையாது. உலக பிரகாரமாக தப்பு கிடையாது. இப்படி எடுத்துக்கோங்க.
ஆபிரகாம் ஆகாரை திருமணம் பண்றார். உலக பிரகாரமாக தப்பான்னு கேட்டிங்கன்னா தப்பு கிடையாது. ஆனால் ஸ்பிரிச்சுவலி என்னவாகுது? தப்பாகிறது. ஏன்னா இயேசு கிறிஸ்து சொல்கிற பிரமாணத்தில் ஆதி முதல் கொண்டு எங்களுக்கு அப்படி இல்லை, அந்த ஒருத்தர் தான் இருக்கணும் அப்படிங்கிறார். லா சொல்லுது, அவர் பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் கர்த்தருக்கு முன்பாக என்னவாகுது? தப்பாகுது. இந்த கான்சியஸ் தான் நமக்கு வரணும். நாம் கர்த்தருக்கு முன்பாக. அதனால தான் திருப்பி திருப்பி எலியா என்ன பண்ணுவார்னா, நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் என்ன, என்னுடைய அளவுகோல் கர்த்தருக்கு முன்பாக இருக்குது. இவன் செய்கிறான், அவன் செய்கிறான், அவன் பண்றான், இவன் பண்றான், யார் வேணாலும் பண்ணட்டும், ஏன் உங்களை நடத்துகிறவர்கள் கூட பண்ணட்டும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் யாரை ரோல் மாடலாக வச்சிருக்கிறீங்களோ அவங்க கூட தப்பு பண்ணட்டும். ஆனால் அது சரி ஆயிடவே ஆகாது. உங்க ரோல் மாடல் எப்பவுமே கிறிஸ்துவாக இருக்கணும். கிறிஸ்துவுக்கு முன்பாக நான் சரியா பண்றேனா, ஆண்டவர் என்னை பார்த்து இதை சரின்னு சொல்வாரா? இவ்வளவுதான் கேள்வி. அது தப்பு, கிறிஸ்து சொல்றது அந்த இடத்துல எனக்கு தப்புன்னு தோணுதுன்னா இமிடியட்டாக என்னை கரெக்ட் பண்ண வேண்டிய இடத்துக்கு நான் வந்துட்டேன்னு அர்த்தம். இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? உங்களை விரட்ட மாட்டாரு, அவர் தூர போயிடுவார். அவர் தூர போயிடுவார். என்ன சொல்றாரு எசேக்கியேல் புஸ்தகத்துல 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போகும் பண்ணும்படியான இஸ்ரவேல் வம்சத்தால் இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை காண்கிறாய் அல்லவா? இதான் நடந்துச்சு அன்னைக்கு, இதான் நடந்தது. அன்னைக்கு பாளையத்துக்குள்ள உலாவ வேண்டும் என்று விரும்பி அவர்கள் நடுவிலே ஒரு கூடாரத்தை போட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அவ்வளவு ரெடி பண்ணி மோசே கிட்ட சொல்லி, அதுவும் மாடல், பரலோகத்தினுடைய மாடல் இவ்வளவு கொடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி வச்சா அவனுக்கு கர்த்தர் இருக்கிறாருங்கிற பயம் இல்லை, கர்த்தர் கூட இருக்கிறாருங்கிற பயம் இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சு? நான் வேலை ஸ்தலத்தில் கெட்ட வார்த்தை பேசுறது தப்பு இல்லைன்னு தோணுது இல்லை, இப்போ தேவன் உங்களை விட்டு தூரம் போறாருன்னு அர்த்தம். என்ன செய்யறாரு? ஆனால் ஆசாரிப்பு கூடாரம் இருக்கு, ஆனால் ஆரோன் இங்கே தான் இருக்கான், ஊழியக்காரர் இருக்கிறார், ஆசாரிப்பு கூடாரம் இருக்கு, எல்லாம் இருக்கே, உணர்வு இல்லை. கர்த்தர் தூரம் போயிட்டார், கிளம்பிட்டார். இப்போ நான் பண்றது தப்புனே உனக்கு தோணலை, ஒருத்தர் சொல்லியும் தோணலை. சமீபத்தில் ஒரு தம்பிக்கு எல்லாரும் சொன்னாங்க, நீ பண்றது தப்புப்பா, நீ பண்றது தப்புப்பா, நீ பண்றது தப்புப்பான்னு. அந்த தம்பி கேட்கல. நான் பண்ணல, என்ன தப்பு இருக்கு, நான் பண்றேன். கடைசியில் கர்த்தரே அவனை உணர்த்தின விதம் இருக்கு பாருங்களேன். அந்த தப்பு பண்ணிட்டாங்கிறத அவனுக்கு உணர்த்துறதுக்கு கர்த்தர் ஒன்று செஞ்சார் பாருங்களேன். இப்போ நேத்து ஒரு விஷயம் கேள்விப்படும் போது அந்த தம்பி சொல்றானா, இப்பதான் கர்த்தர் என்னோடு கூட பேசுறாருன்னு. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையில நான் வந்து ஒரு இடத்துல சிக்கி சவுல் மாதிரி மாட்டின பிறகு, ஆமா நான் பண்ணது தப்புன்னு உணர்வு வரதுக்கு முன்னாடி நீ அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு கர்த்தர் விரும்புகிறார். அதுக்கு தான் முன்னாடியே சொல்றாரு, உணர்த்துறாரு. பல நேரத்தில் நாம் அதை கேட்க மாட்டோம். என்ன தப்பு நான் பண்றதுல என்ன பண்றது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்படி இருந்தாதான் வேலை வாங்க முடியும், இப்படி இருந்தாதான் அது நடக்கும். கர்த்தர் சொல்றாரு, நீ வேலை வாங்குறது ரெண்டாவது, நீ தான் எனக்கு முதல்ல.
You are the first one. நீ அடுத்தவங்களை வேலை வாங்குறதுக்கு கெட்ட வார்த்தை பேசுறதை விட நீ கெட்ட வார்த்தை பேசாம வேலை வாங்காம இருந்தால் கூட பரவாயில்ல, உன் ஆத்மாவது எங்கே வந்துடும்? பரலோகத்துக்கு வந்துடும். நீ வேலை வாங்கிடுவ, வேலை நடந்துரும், ரெண்டு பேர் ஆத்மாவும் போவாது, அவன் ஆத்மாவும் போவாது, உன் ஆத்மாவும் போவாது. இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் உலாவுகிறாருங்கிற அந்த கான்சியஸே போயிருச்சு. அப்போ அதை கேட்குற வரைக்கும் எனக்கு என்ன இல்லை, கேட்கவே அந்த கான்சியஸே இல்லை, எனக்கு டோட்டலாக பிளாக் அவுட் ஆயிடுது. இதுதான் பாளையத்துக்குள் தேவன் இருந்தும் கர்த்தர் என் நடுவில் உலாவுகிறார் என்று சொல்லியும் நான் கர்த்தருக்கு பண்டிகை என்று கண்ணுக்குட்டியை வழிபட்டு கொண்டிருக்கிறேன். கர்த்தர் ரொம்ப தூரம் போயிடுவார். உண்மையிலே நல்லா ஜெபிக்கிறவனுக்கு கர்த்தர் தூரம் போயிட்டாருன்னா ஒரே செகண்டில் தெரியும் கர்த்தர் தூரம் போயிட்டார். அதை விட பெரிய பிரச்சனை என்னன்னா, திருப்பி அதை புதுப்பிக்கிற வேலை இருக்குல்ல, அது அதை விட கஷ்டம். ஏன்னா இவர் வந்து கோவப்படலை, இவர் ஒரு இடத்துல நின்றுக்கிட்டார் தூரமாக போய், சரிப்பா நான் ஓரமாக நின்றுக்கிறேன்பான்ட்டு. திருப்பி அவரோட சேர டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்பிரிச்சுவல் டிஸ்டன்ஸை குறைச்சி இவரோட வர்றது பயங்கர பெயின்ஃபுல் ப்ராசஸ். சோல்குள்ள, பாடியில் இல்லை, உங்கள் ஆத்மாக்குள்ள அவரை திருப்பி அதே ஆவியில் வந்து நிரம்பி அவர்கிட்ட திருப்பி ஒப்புரவாக்குறன்னு ஒரு வேலை இருக்குல்ல, அது உண்மையிலேயே வலி, பெரிய வலி. எப்படி ரெடி ஆகுது, எப்படி ரெடி ஆகுறது? ஏன் நான் அவரை கொண்டு போய் தூரம் போட்டேன் நான். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, இல்லை உன் ப்ராசஸ் தப்பு, என்னையே கொண்டு போய் தூரம் போட்ட. இப்போ திருப்பி மீண்டும் தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? உலாவ விரும்புகிறார். வாசிங்க யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 23வது வசனம் வாசிங்க. இயேசு தேவாலயத்தில் சாலமோன் மண்டபத்திலே உலாவி கொண்டிருந்தார். ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடி எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு பாருங்க. இது சும்மா ஒரு சிங்கிள் வசனம் தான் இருக்கும். இயேசு சாலமோன் மண்டபத்தில் தேவாலயத்தில் உலாவி கொண்டிருந்தார். ஏன் உலாவிக்கிட்டு இருக்காருங்கிறத இந்த லிங்கோட பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஏன் அந்த இடத்துல அவர் உலாவினார்? ஏதோ ரிலாக்ஸாக நடந்திருக்கார் போல காலார அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. இப்போ நம்ம என்ன கேட்டோம்னா சொல்லுவோம், அவர் வாக்கிங் போயிருக்கிறாரு, அவர் மேலே பால்கனியில் நடந்துகிட்டு இருக்கிறாரு, ட்ரெட்மில்ல நடக்கிறாரு இப்படின்னு சொல்றோம்ல. ஆனால் இயேசு நடக்கிறாருன்னா காரணம் இருக்கு. அதனால தான் நான் எப்பவும் சொல்லுவேன், இயேசு உக்காந்தா காரணம் இருக்கு, இயேசு திரும்பி பார்த்தா காரணம் இருக்கு, இயேசு நடந்தா காரணம் இருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் ஒரு திட்டம் இருக்கிறது. ஏன் இயேசு உலாவினார் தெரியுமா? இது கரெக்டா அடுத்த 2000 வருஷம் கழிச்சு. இது இஸ்ரவேல்கிட்ட உலாவினார்ல, ஆதாம்கிட்ட உலாவினார்ல, ஆதாம்ல இருந்து இஸ்ரவேல் பிரமாணம் 2000 வருஷம் வெளியே போச்சு இல்லை கூடாரம், அதுல இருந்து அடுத்த 2000 வருஷம் இது கரெக்டா 4000 வருஷம் முடியும் போது இயேசு எங்க வந்துட்டாரு? உலாவும்படி உள்ளே வந்துட்டார். இப்போ மீண்டும் தேவன் எங்கே உலாவ விரும்புகிறார்? செருபாபேலின் ஆலயத்தில், ரெண்டாவது ஆலயத்தில் உலாவ விரும்புகிறார். ஆனா இங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? வாசிங்க மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க.
இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து.
இப்போ எவர் எங்கே இயேசு உலாவி கொண்டிருக்கிறாரோ அந்த இடம் என்னவா இருக்கிறது?
கள்ளர் குகையாக மாறிடுச்சு. ஃபஸ்ட்டு நல்லா கவனிங்க, தோட்டத்தில் உலாவினார், மனுஷன் ஓடி ஒளிந்து கொண்டான். இஸ்ரவேல் பாளையத்தில் உலாவினார், தேவன் பாளையத்தை விட்டு வெளியே போயிட்டார். ஏன்னா அங்கே அக்கிரமம் நிர்வாணம் இருந்தது, இங்கேயும் என்ன இருக்கு? நிர்வாணம் இருக்கு. ஆனால் இப்போ இதில் இங்கே என்னவாயிடுச்சு? தோட்டம் அல்லது ஆலயம் என்னவா மாறிடுச்சு? கள்ளர் குகையா மாறிடுச்சு. இப்போ என்ன பண்ணாராம் தெரியுமா? மத்தேயு 24:2 வாசி. ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடி எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இதுவரைக்கும் தோட்டத்துக்குள்ள பாவம் செஞ்ச உன்னை விரட்டிட்டேன், ஓடி ஒளிஞ்சுக்கிட்டேன். இஸ்ரவேல் பாளையத்துக்குள்ள பாவம் நடந்துச்சு, என்ன ஓரமாக தள்ளிட்டீங்க. அது ரெண்டாவது பார்ட். இந்த தடவை கர்த்தர் பொறுமையாக இருக்க போகிறது இல்லையா? கர்த்தர் சொல்றாரு, என்னுடையதான ஆலயத்தை நீங்கள் என்னவாய் மாற்றினீர்கள்? கள்ளர் குகையை மாற்றினீர்கள். இனி ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும். இப்போ யோசிச்சு பாருங்க, தேவனுக்கு உலாவறதுக்கு இடமே இருக்காது. தேவாலயத்தை இடிச்சாச்சுன்னா எங்க உலாவுவாரு? தோட்டம்னு ஒன்று இருந்துச்சு, உலாவுனாரு, மனுஷன் ஓடி ஒளிஞ்சிட்டான், பூட்டிட்டாரு தோட்டத்தை. இப்போ உலாவுறதுக்கு இடம் இருக்கு அவருக்கு. ரெண்டாவது இஸ்ரவேல் பாளையம் இருக்கு, தேவன் உலாவுனாரு, அவங்க தப்பு பண்ணாங்க, தூரத்துலயாவது இருந்துச்சு, ஜனங்கள் தேடி போனார்கள். இப்போ அவர் உலாவுற இடத்துக்கு இவங்க போயிட்டாங்க. ஆனால் இப்போ சொல்லிட்டாரு, மூணாவது தடவை கர்த்தர் சொல்றார், செருபாபேல் ஆலயம் இருக்கு இல்லையா, இது கர்த்தர் உலாவின ஆலயம் இருக்குல்ல, இது சாலமோன் தேவாலயம் இல்லை, இது என்ன ஆலயம்? செருபாபேல் கட்டின ஆலயம். ரெண்டாவது தேவாலயம் இருக்குல்ல, செருபாபேல் கட்டினது ரெண்டாவது ஆலயம். அது எதுக்கு சமமான இருக்குன்னா உங்களுக்கும் எனக்கும் சமானமாக இருக்கிறது. இதை வந்து நீங்கள் ஆகாய் புஸ்தகத்தை வச்சு படிச்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ரெண்டாம் அதிகாரம் ஆகாய் புஸ்தகத்தை வச்சு நீங்கள் படிச்சு பாருங்க. 15வது வசனம் சொல்லும், ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்டப்பட்ட நாள் முதல் கொண்டு, அப்படிதானே இருக்குது. ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்ட, இது எந்த கல்லுன்னா நம்மளை வச்சு கட்டுறாரு, ஜீவ கற்கள். சாலமோனுக்கு இப்படி சொல்ல மாட்டார். செருபாபேல் ஆலயம் புறஜாதியார் காலத்தில் கட்டப்பட்டது. அதாவது அவங்க அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கும்போது கர்த்தர் என்ன பண்றாரு? செருபாபேல் ஆவியை ஏவுறாரு. இது கட்டுறதுக்கு கோரேசை கொண்டு வர்றாரு. புறஜாதியார் காலத்தில் நடந்தது. ஸோ புறஜாதியார் காலத்தில் கட்டப்படுகிற ஆலயம்னு அர்த்தம். ஸோ செகண்ட் தேவாலயம் வந்து புறஜாதியார் ஆலயத்துக்கு அடையாளம். இதைத்தான் கொரிந்தியர்ல எழுதும்போது பவுல் சொல்றார். வாசிங்க, 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 16வது வசனம் வாசிங்க.
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தமேது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே.
நீங்கள்னா யாரு? கொரிந்தியர், புறஜாதியார், நம்மை குறித்து சொல்லுகிறது. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவன் உங்களுக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்றும் அறியீர்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ரெண்டாவது ஆலயம் செருபாபேல் ஆலயம், அதில் இயேசு உலாவி கொண்டிருந்தார். அந்த ஆலயம் உங்களுக்கு எனக்கும் சமானமாக இருக்கு. இந்த ஆலயம் இனி கல்லர் குகையாய் இருந்தால் இனிமே நாமளும் ஓடி ஒளிய முடியாது, அவரும் தூரத்தில் போக மாட்டார். உலாவறதுக்கான இடத்தையே தூக்கிடுவார். செருபாபேல் 2:15 சொல்றாரு, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்டப்பட்ட உடல். மத்தேயு 24:2 சொல்றாரு, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும். God giving more chances. நிறைய வாய்ப்புகளை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுகிற காலம் இது. இந்த காலம் முடிவடையும் போது, இந்த கிருபை முடிவடையும் போது, அதற்கு பிறகு நீங்கள் தேவன் உலாவதற்கு என்ன இருக்காது? ஆலயமே இருக்காது, இடமே இருக்காது. இப்போ அந்த இடம் முடிய போது. இது ஒரு எச்சரிப்பு நமக்கு. முதல்ல ஓடி ஒளிஞ்சோம், திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாவீது மாதிரி திருப்பி வருவதுக்கு என்ன இருக்குது? வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, தேவன் போயிட்டார் தூர, இப்ப திருப்பி ஆலயத்துக்குள்ள வந்துட்டாரு. ஸோ அவர் வருவதற்கு என்ன இருக்குது? வாய்ப்பு இருக்குது. போன மனுஷன் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது, தூரம் போன தேவன் நடுவில் வாசம் பண்ணுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது மூணாவது முறை கர்த்தர் ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். என்ன எச்சரிப்பு கொடுக்கிறாரு? உங்கள் நடுவிலே நான் வாசம் பண்ணுகிறேன், நான் உங்கள் நடுவிலே தங்கி வாசம் பண்ண விரும்புகிறேன். ஆனால் இது கல்லர் குகையானால், என் வீடு கல்லர் குகையாக மாறுமானால், ஆலயம் இருக்கு, ஆசாரியன் இருக்கான், எல்லாம் இருக்கு, பிரமாணம் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனால் சொல்லுகிறதை செய்கிறவர்கள் இல்லை. கர்த்தருக்கு விரோதமான காரியம். இது மூணாவது உலாவும்படி அவர் வந்தார். முதல்ல தோட்டம், ரெண்டாவது இஸ்ரவேல், மூணாவது தேவாலயம். உலாவும்படி வந்தார். அந்த தேவன் தான் இப்போ 7 பொன் குத்து விளக்குகள் மத்தியிலே உலாவுகிறார். நீங்களும் நானும் அந்த ஆலயமாய் இருக்கிறோம். உலாவி கொண்டு சொல்லுகிறார், உனக்கு கொடுக்குற சான்ஸ் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உலாவுறதுக்கு ஆலயமே இருக்காது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீங்கள் நானும் இருக்கவே மாட்டோம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அவ்வளோதான், ரிமூவ் பண்ணிடுவார். காட் ரிமூவ் பண்ணிடுவார். நம்ம ஆண்டவரை பற்றி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும், நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். நம்ம ஆண்டவர் இரக்கத்தின் தேவன், கிருபையின் தேவன், மாற்றுக்கருத்தே இல்லை. இன்னொரு பக்கம் நீதியுள்ள நியாயாதிபதியாகவும் இருக்கிறார். அவரை மாதிரி சாந்த குணம் உள்ளவர்கள் நீங்கள் பூமியில் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அவரை மாதிரி கோபம் அடைகிறவரையும் உங்களால் பார்க்க முடியாது. குமாரனுடைய கோபம் ரொம்ப பெருசு. ஆண்டவர் அமைதியாகவும் இருப்பார், ஆர்ப்பரிக்கவும் செய்வார். கர்த்தர் கைகளினாலே ஆசீர்வதிக்கவும் செய்வார், கையில் சவுக்கு எடுத்து அடிக்கவும் செய்வார். இப்போ கர்த்தர் நமக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறார். இப்போ உங்கள்கிட்ட நான் உலாவ விரும்புகிறேன், இன்னும் அந்த சான்ஸ் போகலை, அதான் ரொம்ப முக்கியம். இன்னும் அந்த சான்ஸ் போகலை, நான் உங்க கூட வாச விரும்புகிறேன். ஆனால் அது ஒரு லிமிட் வரைக்கும் தான். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு கர்த்தர் உன்னை விட்டு போயிட்டாருன்னா, உனக்குள்ளே விட்டு போயிட்டாருன்னா, அதற்கு பிறகு ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும்.
அந்த சான்ஸ் முடிவடைகிறதுக்குள்ள நம்மளை சரி பண்ணிக்கணும். இப்போவும் சொல்றேன், கர்த்தர் நம்மோடு கூட உலாவி கொண்டு தான் இருக்கிறார். ஆவியானவர் இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்கார். ஆவியானவர் இன்னும் உணர்த்திக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனால் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் அது போய்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல பவுலே சொல்லுவார் பாருங்க, அவனை நரகத்துக்கு தப்பிக்கும்படி நான் யார்கிட்ட பிடிச்சி கொடுக்குறேன்? சாத்தான்கிட்ட பிடிச்சி கொடுக்குறேன். ஏன் நரகத்துக்கு போகிறதுக்கு முக்கியமாக சாத்தாங்கிட்ட அடி வாங்குறது முக்கியமானா? உங்களை பொறுத்த வரைக்கும் நரகம் பெரிய விஷயமே தெரியாது. ஏன்னா இப்போ பூமியில் இருக்கிற வரைக்கும் சாத்தாங்கிட்ட அடி வாங்குறது நமக்கு பெருசாக தெரியும். சாத்தான்ட்ட அடி வாங்குறது பல வகை இருக்குது. அது வந்து அடி வாங்குறதுனா அடி மட்டும் வாங்குறதில்ல, அவன் எப்படி வேணால் சோதிப்பான். யோபுவை தலை முதல் கால் வரைக்கும் சோதிச்சான், அப்புறம் நண்பர்களை வச்சு சோதிச்சான், அப்புறம் பிள்ளைகள் மரணத்தில் சோதிச்சான், அதுக்கப்புறம் சொத்து குத்தி எல்லாம் காணா போய் தரித்திரத்தில் சோதிச்சான். எப்படி வேணாலும் சோதிப்பான். கர்த்தர் உனக்கு கொடுக்குற எச்சரிப்பு என்னன்னா, உன்னை சரி பண்ணிக்கோ, உன் மத்தியில் நான் உலாவ விரும்புகிறேன். ஆனால் சரி பண்ணாத பட்சத்தில் உன்னை பிடிச்சி யார் கையிலையாவது கர்த்தர் கொடுப்பார் சரி பண்றதுக்காக. ஏன்னா நீ சரி பண்ணலைன்னா நரகத்துக்கு போயிடுவ. அப்ப நரகத்துக்கு போகாம உன்னை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்குது? யாருக்கிட்டையாவது பிடிச்சி கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த பிடிச்சி கொடு. இப்போ நான் சொல்வேன், நம்ம ஆண்டவருடைய சுபாவம் என்னன்னா, உங்களை என்னையும் கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு அவர் ஒரு நாளும் விரும்புகிறது இல்லை. யோசிச்சு பாருங்க, தாவீது கரெக்டான உடனே வசனம் சொல்லுது, அவனை சுற்றிலும் எல்லாவற்றையும் அமைதலாக்கி இருந்தார். அமைதலாக்கி இருந்தார், எல்லாம் பீஸ்ஃபுல். சாலமோன் தேவனை விட்டு தூரம் போன உடனே கர்த்தர் எதிரிகளை எழுப்பினார். நாலா பக்கமும் எழுப்புறார். ஒரு ஒரு பக்கம், எகிப்திலிருந்து ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு. சாலமோனுக்கு பேரே சமாதானத்தின் ராஜா. 40 வருஷம் தேசம் எப்படி இருக்குது? சமாதானமாக இருந்தது. சமாதானத்தின் தேவன் தான் உனக்கு சமாதானத்தை கொடுக்க தான் விரும்புகிறார். கர்த்தர் உன் மத்தியில உலாவதான் விரும்புகிறார். உன்னை ஆசீர்வதிக்கத்தான் விரும்புகிறார். உன்னை கஷ்டப்படுத்த விரும்பவே இல்லை. ஏன்னு சொன்னா நம்ம கஷ்டத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார். அதுல மாற்று கருத்து இல்லை. சரி பண்ணாத பட்சத்தில் நரகத்துக்கு தப்பு வைக்கும்படி கர்த்தர் சொல்றாரு, உன்னை நரகத்துக்கு தப்பு வைக்கிறதுக்கு வேற வழி இல்லை எனக்கு. யாருக்கிட்டையாவது என்ன செய்ய வேண்டியிருக்கு? பிடிச்சு கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ பிடிச்சி கொடுக்குறேன்னு ஆண்டவர் சொல்லலை, உனக்கு எச்சரிப்பு கொடுக்குறார். நமக்கு கொடுக்குறார் எச்சரிப்பு. We want to be ready. இப்போ சொல்றேன், நம்மகிட்ட நிறைய காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நிறைய நம்மகிட்ட இருக்கு. Nobody is perfect. ஆனால் கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்த சொல்றேன், சவுல் இருதயத்துக்கும் தாவீது இருதயத்துக்கும் ஒன்று தான் இருந்துச்சு. என்னன்னா, உணர்த்தும் போது எனக்கு வேணான்னு இருதயத்தின் ஆழத்துலேருந்து உண்மையாக சொல்லணும். வாயில சொல்றது இல்லை. சில ஆட்கள் வாயில சொல்லுவான், அது இல்லை. அவருக்கு தெரியும் இவன் வாயிலன்னு சொல்றானா இருதயத்தின் ஆழத்துல. உன் இருதயத்திலிருந்தே அது வேணான்னு தோணணும். இல்லை ஆண்டவரே இது எனக்கு வேணாம், நீங்க உலாவுங்க. ஏன்னா கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது. அப்பனா கிறிஸ்து உங்ககிட்ட உலாவுறாருன்னா பேலியாளின் சுபாவம் உனக்குள்ள. பேலியாள்னா பிசாசு, பேலியாளின் மக்கள்னா பிசாசின் மக்கள்னு பைபிள் சொல்லுது. அப்போ ஒண்ணு அது இல்லை இது.
ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்க ஒரு நாளும் கர்த்தர் விரும்பவில்லை. இது அல்ல அது, you can decide, அவ்வளோதான். கர்த்தர் அதான் உனக்கு கொடுக்குறார். இப்போ உன்னுடைய கர்த்தர் உலாவுகிறது உன் பாளையத்துக்குள் உலாவணும்னா அவர் உலாவுகிறதுக்கு ஏற்ற ஆலயமாய் நீங்கள் நான் இருக்கணும், அவ்வளோதான். அப்போ கர்த்தர் ஒரு காரியத்தை உணர்த்துறாரு, இல்லை இது வேணாம் அப்படின்னு உணர்த்தும் போது இமிடியட்டாக நாம் கர்த்தர் உலாவுறதுக்கு இடம் கொடுக்கணும். ஒன்று, குறைஞ்சபட்சம் ஆதாம் போலையாவது இருக்கணும். ஆண்டவரே எனக்கு பயமா இருக்குது அப்படின்னா கர்த்தர் என்ன பண்ணுவார்? திருப்பி சேர்க்கறதுக்கு ஒரு வழி சொல்லுவார். அதுதான் தாவீது மாதிரி திருப்பி சேர்க்கறதுக்கு வழி சொல்லுவார். ஆனால் ரெண்டாவது இருக்கிறதுலே மோசமானது சவுல் மாதிரி. என்ன தப்பு நான் பண்றதுல என்ன தப்பு, நான் மாடை மாடை வச்சுக்கிட்டேன். அவன் கேட்குறான் சாமுவேல், தப்பா சரியாங்கிறது இங்கே முக்கியமே இல்லை, கீழ்ப்படுதல் இருக்கா இல்லையாங்கிறது தான் முக்கியம். கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லும் போது உன் பார்வைக்கு சரி தப்பு என்பது வேறு, கர்த்தர் பார்வைக்கு சரி தப்பு என்பது வேறு. இல்லை, நான் இஸ்ரவேல் ஜனங்க மாதிரி தேவனையும் வச்சுப்பேன், நான் இங்கே கண்ணுக்குட்டியும் வச்சுப்பேன்னா வசனம் சொல்லுது கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் சம்பந்தமே. கண்ணுக்குட்டி இருக்கிற இடத்துல கர்த்தர் இருக்க மாட்டார், தூரம் போயிடுவார். ஒன்று கண்ணுக்குட்டியை தூக்கு, இல்லையா கண்ணுக்குட்டி நான் வச்சுப்பேன். சில ஆட்கள் இருக்கான், டிவியும் இருக்கும் சினிமாவும் இருக்கும், நான் இருப்பேன், ஆண்டவர் இருக்கணும். டிவி பார்க்கும்போது சினிமா பாட்டும் பார்த்துப்பேன், குடும்ப ஜெபத்தில் தேவனுடைய பாட்டையும் பாடிப்பேன். This R this, அது ஒத்துக்க முடியாது. ஒன்று அதில் போனால் அதில், அதனால தான் ஆண்டவர் சொல்றார், ஒன்று அனலாயிரு இல்லை குளிராயிரு. ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் உன்னை காப்பாற்ற முடியும். நல்லா சூடாக இருந்துச்சுன்னா உடம்பு ஜுரம் அடிக்குதுன்னு கூப்பிட்டு போகலாம். நல்லா குளிருச்சுன்னா ஐயோ ஏதோ வந்துருச்சுன்னு போட்டு கம்பளியை போட்டு மூடலாம். சில ஆட்கள் சொல்லுவாங்க உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி இருப்பான், தொட்டு பார்த்தா நமக்கு ஒன்றுமே தெரியாது. நமக்கு தெரியாது, நம்ம அவங்க ஏதோ பொய் சொல்கிறாங்கன்னு நினைப்போம். உள்ளுக்குள்ளே இருக்குது. அப்போ வெளியே அந்த சிம்டம்னு ஒன்று தெரியணும்ல, அதைத்தான் கர்த்தர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு கர்த்தர் உன்னை தூக்கி எடுக்க விரும்புகிறார். அதை விட முக்கியம், கர்த்தர் நம் மத்தியிலே உலாவ விரும்புகிறார். கர்த்தர் இன்னும் ஒரு சான்ஸ் நமக்கு கொடுக்கிறார். எனக்கு கொடுக்கிறார், நான் சொல்றேன், நமக்கு கொடுக்கிறார். கர்த்தர் இன்னும் ஒரு சான்ஸ் கொடுக்கிறார். நம்ம மத்தியில கர்த்தர் மீண்டுமாக உலாவ விரும்புகிறார்.